அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கலாங்க. பொதுவாகவே இந்த ஒவ்வொரு வருடம் தொடங்கும் போதுமே ஒவ்வொரு ராசிக்கும் நிறைய மாற்றங்கள் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த விசுவாவசு வருடத்தில் குரோதி வருடம் முடிந்து விசுவாவசு வருடத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் மிக பெரும் மாற்றங்களை பார்க்க முடியும் அப்படின்னும், குறிப்பாக இந்த 2025வது வருடம் ரொம்பவே சிறப்பான வருடம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறதால இந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன பலன்கள் அமைய போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அதோடு 12 ராசியில் நீங்கள் எந்த ராசிக்காரங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு முழுமையான ராசி பலன்கள் தெரிந்துக்கணும், அதே போல் உங்களுடைய வாழ்க்கையில் இனிமேல் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் தீர்க்கணும் அப்படின்லாம் நினைக்கிறீங்களா? என்னதான் முயற்சி செய்தாலும் என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை என்னால் தீர்க்க முடியல அப்படின்னெல்லாம் வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படின்னு சொல்கிற பெயருக்கு ஏற்றாற் போல அந்த கடவுளே, அதாவது முருகப்பெருமானே வந்து ஒரு பக்தருடைய கனவில் வந்து தன்னுடைய உத்தரவை சொல்லுவார். இந்த பொருளை ஒரு பெட்டிக்குள்ளே வைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பொருளை குறிப்பாக உணர்த்துவார். அந்த பெட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவிலுடைய அந்த மண்டப தூணில் கட்டப்பட்டிருக்கும். அந்த கண்ணாடி பேழைக்குள்ள முருகனுடைய உத்தரவான பொருளானது மீண்டும் முருகன்கிட்டேயே உத்தரவு கேட்கப்பட்டு அந்த பொருள் அந்த பெட்டிக்குள்ளே வைக்கப்படும். வைக்கப்படக்கூடிய பொருள் கண்டிப்பாக இந்த உலகத்தில் நிறைய மாற்றங்களையும் சில ராசிக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியதாகவும் சொல்லப்படுது. அந்த வகையில் இந்த சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் தற்போது பிரம்பும் கற்பூரமும் வைத்து பூஜை செய்யப்பட்டு வரக்கூடிய நிலையில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்க போகிறது அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதில் முதலாவது ராசியாக மேஷ ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வையும் கொண்ட ஒழுக்கமாக வாழ வேண்டும் அப்படின்னு கொள்கை கொண்டிருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். பல நல்ல செய்திகளை செய்து சிறப்படைவாங்க இந்த மேஷ ராசிக்காரங்க. குடும்பத்தில் சிறு சலசலப்புகள் ஏற்படலாம். வெளியில கொடுத்திருந்த பணம் கூட உங்களுக்கு கைக்கு திரும்ப வர தாமதம் ஆகிருக்கும். ஆனால் இனிமே அவையெல்லாம் மாறக்கூடிய காலகட்டம் என்று சொல்லப்படுது. இதனால் அத்தியாவசிய தேவைகளுக்கு சிறிது கடன் வாங்க நேரிடலாம். சகோதர சகோதரி வகையிலும் கருத்து வேறுபாடுகள் உண்டாகலாம். உங்களுக்கு கீழ் பணிபுரியவர்களுக்கும் உங்களுக்கு சிக்கல்களை ஏற்படுத்த நினைப்பாங்க.
ஆனால் அதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்காமல் நீங்கள் போயிட்டே இருங்க. தைரியத்தோடு செயல்படுங்க. கண்டிப்பாக எல்லாத்துலேயும் நல்ல மாற்றம். மற்றபடி மனதில் ஊக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு செயல்படுவீங்க. கடினமாக முயற்சி செய்து உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு, உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்க தான் செய்யுங்க. ஆனால் அதை நீங்கள் பெரிதளவில் எதுவும் பயந்துக்க வேண்டாம். அதே போல் யாரையும் புண்படுத்தாமல் உங்களுடைய அணுகுமுறையால் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம். அந்த முருகன் சுப்பிரமணியருடைய அருளால் உங்கள் குடும்பத்தில் பாக பிரிவினைகள் இருந்தால் கூட அது எல்லாமே சுமூகமாக மாறும். அதே போல் அசையும் அசையா சொத்துக்களில் இருந்து வருமானம் வர தொடங்கலாம். பல விஷயங்களை நீங்கள் சாமர்த்தியசாலியாக செய்து முடிப்பீங்க. மறைமுக எதிர்ப்புகள் நீங்கக்கூடிய காலகட்டம். வழக்கு விவகாரங்களில் திடீர் திருப்பங்கள் ஏற்படலாம். குறைந்த உழைப்பிலும் அதிக ஆதாயம் கிடைக்கும். அதே சமயம் புறம் பேசுபவர்களை இனம் கண்டு ஒதுக்கவும், குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சில அனாவசிய பிரச்சனைகளை கண்டும் காணாமல் இருக்கிறதும் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். செய்தொழிலில் எதிர்பாராத வருமானம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. நவீன பொருட்களை வாங்கி இல்லத்தை அலங்கரிப்பீங்க. முன்பின் அறிமுகம் இல்லாதவர்களுக்கு உதவி செய்ய பெருமை அடைவீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி அலைச்சல் தரக்கூடிய வேலைகளை குறைத்து கொள்வதும் அனாவசிய பயணங்களை தவிர்க்கிறதும் உங்களுக்கு நல்லதுங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு அலைச்சலும் வேலை பளுவும் அதிகரித்தாலும் உங்களுடைய வேலைகள் மேல் அதிகாரிகளின் பாராட்டுக்களை கண்டிப்பாக பெறும். உங்களுடைய ஆற்றல் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லப்படுது. அலுவலக ரீதியான பயணங்களால் பண வரவு உண்டாகலாம். அதே நேரம் சக ஊழியர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க வேண்டாம். சிலருக்கு இந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விரும்பத்தக்கதாக இடமாற்றங்கள் உண்டும் அப்படின்னு சொல்லலாம். சரி, வியாபாரிகளுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாபாரிகள் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல அனுகூலமான பலன்களை காண்பாங்க. தொழில் ரீதியாக புதிய திருப்பங்கள் உங்களுக்கு ஏற்படலாங்க. புதிய சந்தைகளை நாடி செல்லும் போது அதீத கவனத்தோடு செயல்பட்டு இன்று காரிய மாற்றமும் கூட்டு தொழில் புரிவோர் சற்று உஷாராக இருக்கிறதும் நல்லது. சந்தையில் போட்டிக்கு தகுந்தவாறு நீங்கள் விலை நிர்ணயம் செய்து விட்டுறீங்க அப்படின்னா நல்ல ஒரு வருமானத்தை பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் அரசியல்வாதிகள் இந்த ஆண்டு பொது சேவையில் அனுகூலமான திருப்பங்களை காண்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் மேலும் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்க போகுது? கட்சி மேலிடத்தினுடைய பாராட்டை பெறுவீங்க. இதனால் உங்களுக்கு புதிய பதவிகள் கிடைக்கும். எதிரிகளும் உங்கள்கிட்ட அடங்கியே நடக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். கலைத்துறையினரை தேடி புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரலாம். ஆனாலும் ரசிகர்களுடைய ஆதரவு குறைந்தே காணப்படும் என்றும் சொல்லலாம். பெண்மணிகளுக்கு குழந்தைகளால் பெருமை உண்டாகக்கூடிய காலகட்டம் என்றும், அதே சமயம் கணவருடன் வாக்குவாதங்கள் ஏற்படலாம் எனவும் சொல்லப்படுது. அதனால் பொறுப்புடனும் நிதானத்துடனும் நடந்து கொள்வது நல்லது. மற்றபடி பொருளாதார நிலையில எந்த விதமான குறைவும் உங்களுக்கு காணப்படாது. எனவே ஆடை அணிகலன்களை வாங்கி மகிழ்வீங்க. மாணவ மணிகள் படிப்பில் கவனத்தோடு ஈடுபடவும், சிலர் முதல் தரம் வாங்கிறதுக்கும் இது முடியும். மேலும் விளையாட்டிலும் வெற்றி பெறுவீங்க.
அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நீ வரக்கூடிய காலகட்டத்தில் காரிய தடைகள் நீங்கி அனுகூலம் பிறக்கும். மதிப்பு மரியாதை சுமாராகவே இருக்கும். வீண் விவாதங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. குடும்பத்தினுடைய தேவைகள் பூர்த்தியாகும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டு புதிய வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இந்த ஆண்டு உண்டாகுங்க. குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். கணவன் மனைவி இடையே அன்பு நீடிக்கும். என்றாலோ 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவால சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு வரதான் செய்யும். எனவே ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லது. கார்த்திகை 1ஆம் பாதத்துக்கு எப்படிப்பட்ட பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வரக்கூடிய வருடம் உறவினர் வகையில் அதிக நெருக்கம் வேண்டாம். சிலர் தொழில் நிமித்தமாக குடும்பத்தை விட்டு பிரிய நேரிடலாம். தூரத்தில் இருக்கக்கூடிய உறவினரால் உங்களுக்கு நிறைய நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. பரிகாரமாக உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய்க்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று வர்றது உங்களுக்கு நல்லதுங்க. முடிந்தவங்க அருகில் இருக்கக்கூடிய அறுபடை ஸ்தலங்களுக்கு சென்று வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. கந்த சஷ்டி கவசம் அன்றாடம் பாராயணம் செய்கிறது ரொம்ப சிறப்பு. இது மட்டும் இல்லாமல் ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை நீங்கள் தினமும் 11 முறை சொல்லுங்க. உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறும். கிழக்கு தெற்கு ஆகிய திசைகள் அதிர்ஷ்டமாக இருக்கும். எந்த காரியத்தையும் சூரியன் செவ்வாய் குரு ஆகிய ஹோரைகள்லாம் ஆரம்பித்தா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிகள் வந்து தேடி வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் மேலும் மேஷராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சகல வித ஜீவராசிகளும் சுபிட்சம் ஏற்படக்கூடிய 1க்கும் 2க்கும் உடைய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று இந்த விசுவாவசு வருடம் ராஜஸ்ததிபதியாக பதவி வகிக்கிறார் அப்படின்னும், சூரிய பகவான் இந்த ஆண்டு ராஜாவாகவும் அர்க்காதி அதிபதி மேகாதிபதி சேனாதிபதியாக வர்றதால உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிரினங்களுக்கும் நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் மேலும் இந்த உலகத்தில் இந்த வருடத்தில் நிறைய நல்ல பலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விசுவாவசு ஆண்டு இரவில் பிறக்கிறதால உலகளவில் புதிய சின்ன சின்ன தாக்குதல்கள், இது பிரச்சனைகள் இவையெல்லாம் வருமாம். ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமை வருவதால் சின்ன சின்ன விலையேற்றம் ஏற்படும் அப்படின்னும், அது அடித்தட்டு மக்களை கூட பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னும் சொல்லப்படுது. இதனால் இவையெல்லாம் நம்ம கவனிக்க வேண்டியதாக இருக்குது. சித்திரை மாதம் ஞாயிற்றுக்கிழமை என்று வர்றதால மத்திய மாநில திட்டங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நல்ல ஒரு பலனை பெற்று கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இது போல் இந்த வருடத்திற்கான பிறப்பு அப்படின்னு பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களை நம்ம கவனிக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னா அது மிகையாகாது.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் மேஷம் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய இந்த விசுவாவசு ஆண்டு எப்படிப்பட்ட பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.